வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன் செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன். பொலன்னறுவை மகியங்கனை வீதியின் லத்பந்துர சந்தையில் இடம்பெற்ற விபத்தில் ஒன்றரை வயது குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. பொலன்னறுவையில் இருந்து மகியங்கனை நோக்கி பயணித்த வேனின் சாரதி உறங்கிய நிலையில் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயம் அடைந்த குழந்தை அவரது சகோதரர், தாய் மற்றும் முச்சக்கர வண்டியை ஓட்டி சென்ற நபர் தெஹியத்தகண்டிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதை அடுத்து குறித்த குழந்தை உயிரிழந்துள்ளது. விபத்து தொடர்பில் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வேனில் பயணித்த ஒருவரும் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக விடுதலை புலிகளினால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய தண்டனைதான் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தேர்தலை பகிஷ்கரிக்க செய்தது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி இந்தியா உள்ளிட்ட சர்வதேச நாடுகளின் உதவியுடன் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. போரை முடிவுக்கு கொண்டு வந்து தருகின்றோம், ஆனால் வடகிழக்கில் இணைந்த அரசியல் தீர்வை வழங்க வேண்டும் என இந்தியா கோரிக்கை விடுத்திருந்தது. அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஏற்றுக்கொண்டிருந்தார். இந்த விடயத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்த இரா சம்பந்தன் நாடாளுமன்றில் பலமுறை தெரிவித்திருந்தார். ஆனால் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் எதுவும் நடக்கவில்லை. போர் முடிந்த பின்னர் மூன்று ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் ஆதரவு வழங்கியிருந்தோம். அதில் மைத்ரிபால சிறிசேன மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்த எவருமே தமிழர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கவில்லை. எனவே இம்முறை அவர்களுக்கு நாங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற காரணமாகவே தமிழ் தேசிய சக்திகள் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த காலத்திற்கு பின்னர் எந்த ஒரு தனிநபரோ அல்லது குழுக்களோ வேட்பாளர்களை பிரச்சாரம் செய்வது, ஊக்குவிப்பது போன்றன தேர்தல் சட்டங்களை மீறும் செயலாகும் என தேர்தல் ஆணையாளர் மேலும் எச்சரித்துள்ளார். நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரச்சார காலம் முடிவடைந்தவுடன் பொது பேரணிகள், விளம்பர பொருட்கள் விநியோகம் அல்லது வீடு வீடாக பிரச்சாரம் செய்ய அனுமதிக்கப்படாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கடந்த சில மாதங்களாக பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்தன. இந்த கருத்து கணிப்புகளில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவும் மாறி மாறி முன்னிலை பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த மூன்று வாரங்களாக சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவு அலை நாட்டில் அதிகரித்துள்ளதாகவும் அந்த இரண்டு வேட்பாளர்களை ரணில் விக்ரமசிங்க மிஞ்சியுள்ளதாகவும் புலனாய்வு தகவல்கள் அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை இந்திய ரோவும் புதுடெல்லிக்கும் அனுப்பியுள்ளதாக ராஜதந்திர வட்டங்களில் அறியக்கூடியதாக உள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவு தற்போது நாட்டில் ஐம்பத்தி நான்கு வீதத்தை எட்டியுள்ளதாகவும் இன்றைய இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் பின்னரும் நாளை மற்றும் நாளை மறுதினம் இடம்பெறப் போகும் ரணிலின் சில நகர்வுகள் அவருக்கான ஆதரவை மேலும் அதிகரிக்கும் என்றும் புலனாய்வுத்துறை தகவல் வழங்கியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நூற்றி ஐம்பத்தி ஆறு புதிய முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதோடு மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூலை முப்பத்தி ஒன்று முதல் செப்டம்பர் பதினேழு வரையிலான காலகட்டத்தில் மொத்தம் நான்காயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஏழு வழக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மொத்த புகார்களில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்துக்கு ஆயிரத்து நானூற்றி முப்பத்தி எட்டு தேர்தல் புகார்களும் மேலாண்மைக்கான மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவுக்கு மூவாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது புகார்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இருந்து மூன்று வினாக்களை நீக்கி இறுதி புள்ளிகளை கணக்கிடுவதற்காக பரீட்சை திணைக்களம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெற்றோர்கள் பரீட்சை திணைக்களத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறு கோரி எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோர்கள் சிலர் பரீட்சை திணைக்களத்திற்குள் சென்று கடிதம் ஒன்றை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. பெற்றோர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசாரும் கலக தடுப்பு பிரிவினரும் அவ்விடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். இவ்விடயத்தை பரீட்சைகள் ஆணையாளர் இலகுவாக எடுத்துக் கொண்டுள்ளார் எனவும் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதன் காரணமாக பல பகுதிகளில் போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிலையில் அதில் மூன்று லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். எவ்வாறாயினும் அளவு பிரதேசத்தில் உள்ள ஆசிரியர் ஒருவர் புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் உள்ள சில வினாக்களுக்கு நிகரான வினாக்கள் கொண்ட யூக வினாத்தாள் ஒன்றை பரீட்சைக்கு முன்னர் வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. குறித்த சம்பவம் பல தரப்பில் இருந்து கிடைத்த முறைப்பாடுகளால் பரீட்சைகள் திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்தது. இதன்படி வினாத்தாள் தயாரித்த நிபுணர்கள் குழுவின் இணக்கப்பாட்டுடன் தொடர்புடைய மூன்று வினாக்களை நீக்கி இறுதி புள்ளிகளை வழங்க பரீட்சை திணைக்களம் நேற்று தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள்.
பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு இன்று ஆரம்பமாகியது. இந்திய தேர்தல் ஆணையத்தின்படி வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் மொத்தம் இருபத்தி நான்கு சட்டசபை தொகுதிகளுக்கு முதல்கட்ட தேர்தல் நடைபெற்ற நிலையில் பதினாறு இடங்கள் காஷ்மீர் பிராந்தியத்திலும் எட்டு இடங்கள் ஜம்மு பிராந்தியத்திலும் உள்ளன. மொத்தமுள்ள தொன்னூறு பேரவை தொகுதிகளுக்கு மூன்று கட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் முதல் கட்டமாக இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு செப்டம்பர் பதினெட்டாம் திகதியும், இரண்டாம் கட்டமாக இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதியும், மூன்றாம் கட்டமாக நாற்பது தொகுதிகளுக்கு அக்டோபர் முதலாம் திகதியும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதேவேளை வாக்கு எண்ணும் நடவடிக்கை அக்டோபர் எட்டாம் திகதி நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய மூன்று நாட்கள் அவர் அமெரிக்காவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பிரதமர் மோடியை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்திக்க உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. மத்திய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கல்வி நிதி மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கான நிதியை விடுக்க கோரியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன உலகச் செய்திகள்.
லெபனான் தலைநகர் பெய்ரூட் உள்ளிட்ட பல பகுதிகளில் பல வெடிப்புகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. இவ்வெடிப்பு சம்பவங்களில் கிஸ்புல்லாவின் மூத்த தலைவர் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மூவாயிரம் பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருநூறு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் தங்கள் செய்தி பரிமாற்றத்துக்கு பயன்படுத்தப்பட்ட பேஜர் மெசேஜ் எக்ஸ்சேஞ்ச் இயந்திரங்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதில் அவர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சாலைகள், வணிக வளாகங்கள், கடைகள் மற்றும் வீடுகளுக்கு அருகில் இந்த வெடிப்புகள் இடம்பெற்றுள்ளன. இந்த வெடிப்புகளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் நடத்தியதாக ஹிஸ்புல்லா போராளிகள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ரேடியோ சிக்னல் ஜாமர் முறையை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி தொடரின் ஐந்தாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்று இந்திய அணி சாதனை படைத்துள்ளது. சீனாவின் ஹீலோன் பியூரில் நடைபெற்ற ஆசிய சாம்பியன்ஸ் டிரோபி ஹாக்கி தொடரில் ஆறு அணிகள் பங்கேற்றன. இதில் உலக தர வரிசையில் ஐந்தாவது இடத்திலுள்ள நடப்பு சாம்பியன் இந்திய அணி லீக் சுற்றில் அசத்தி சீனா, ஜப்பான், மலேசியா, தென்கொரியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளை வீழ்த்தியது. இதேவேளை அரையிறுதியில் தென்கொரியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற இந்திய அணி இத்தொடரின் ஆரம்ப முதல் தோல்வியை சந்திக்காத அணி என்ற பெருமை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயம் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.